மொத்தமா தமிழ்நாட்டில் இருக்கின்ற பல்வேறு அணைகளிலிருந்து சுமார் 900 கோடி அரசுக்கு வருமானம் வரும் என்று செய்தித்தாளிலே பார்த்தோம். ஆகவே விவசாயிகளை பற்றி கவலைப்படல, அரசாங்கத்துக்கு என்ன வருமானம் வரும் என்றுதான் இந்த அரசாங்கம் எதிர்பார்க்கின்றது. அரசாங்கத்துக்கு வருமானம் வருதோ இல்லையோ, இவருடைய கஜானாவுக்கு வருமானம் வரும். டெண்டர் விட்டா தானே கமிஷன் கிடைக்கும். மேடான பகுதியிலே மழையை நம்பி இந்த மக்காச்சோள பயிர்கள் பயிரிடுவார்கள். ஆக இந்த பயிர்களுக்கெல்லாம் நல்ல விளைச்சல் கொடுக்கின்ற நேரத்தில் அமெரிக்கன் படைப்புழு விழுந்து மக்காச்சோள பயிர்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டது. விவசாயிகள் கோரிக்கை வச்சாங்க. அம்மாவுடைய அரசு 186 கோடி ரூபாய் நிவாரண தொகை விவசாயிகளுக்கு இழப்பீடாக கொடுத்தது. அதற்கு அடுத்த வருஷம் மக்காச்சோள பயிரிட்ட பயிர் விவசாயிகளுக்கு அமெரிக்கன் படை விழுந்தது, அமெரிக்கன் படைப்புழு விழுந்தது. விவசாயிகள் அத்தனை பேரும் ஒரே நேரத்தில் மக்காச்சோள பயிருக்கு பூச்சிக்கொல்லி மருந்து அடிப்பதில்லை. ஒரு விவசாயி அடிப்பார், மற்றொரு விவசாயி அடிக்க மாட்டார். அப்பொழுது இங்கே இருக்கின்ற இந்த அமெரிக்கன் படைப்புழு பக்கத்து தோட்டத்துக்கு போய்விடும், பக்கத்து நிலத்துக்கு போயிடும். அதனால அரசாங்கமே எங்கெங்கெல்லாம் மக்காச்சோள பயிர் பயிரிட்டாங்களோ, எங்கெங்கெல்லாம் இந்த அமெரிக்கன் படை புழுவால் மக்காச்சோள பயிர் பாதிக்கப்பட்டதோ அங்கெல்லாம் அரசாங்கமே பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அவருடைய கோரிக்கையை ஏற்று 48 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலே பூச்சிக்கொல்லி மருந்து அமெரிக்கன் படைப்புழுவை தடுப்பதற்காக மக்காச்சோள பயிருக்கு பூச்சி மருந்து அடித்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.